செல்லமுத்து பாக்கம் மேல்மருவத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள்.
செல்லமுத்து பாக்கம்.
பாக்கம். இவங்க பாருங்கள், இந்த பழைய கட்டையை வந்து சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. பாருங்கள், உள்ளார இந்த வாவட்டெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் மொத்தமாக இருக்குது. இந்த மொத்தம் இந்த உள்ளார இருக்கிற கோட்டம் அதெல்லாம் வந்து எடுக்கணும். பாருங்க, உள்ளார பாருங்கள், இந்த உள்ளாரெலாம் வெயிட் கம்மி பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிலோ பார்த்தீங்கன்னாக்கா 6 கிலோ 395 கிராம் இருக்குது. இப்போ இதை வந்து எவ்வளோ கம்மி பண்ணலாம் உங்களுக்கு? ஒரு அரை கிலோ கம்மி பண்ணால் போதுங்களா? 1 கிலோ பண்ணலாமா?
ஒரு கிலோ.
1 கிலோ, 1 கிலோ இப்போ கம்மி பண்ணி தரணும். இப்போ உள்ளார வெளியில் எல்லாம் பாலிஷ் போட்டு இந்த பாருங்க, மேலில் வந்து இந்த மட்டெல்லாம் எடுக்கணும். பாருங்க, அங்கே பாருங்கள், பட்டப்படியுது பாருங்கள். இது வந்து ஷேப் இல்லாமல் இருக்கிறதுனால, இந்த கேப் இல்லாததுனால இந்த பட்டப்படியுது. இந்த பட்டப்படியாமல் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி தரணும். இதை பாருங்கள், தொப்பி ஓட்டத்தை பாருங்கள், தொப்பி ஓட்டம் பாருங்கள். இது வந்து இந்த ஷேப் இல்லாமல் இருக்குது பாருங்கள், தொப்பி ஓட்டம். இந்த தொப்பி ஓட்டத்தெல்லாம் ரெடி பண்ணணும். பாருங்க, உள்ளாரெல்லாம் பாலிஷ் போட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். செல்லமுத்து, மேல்மருவத்தூர் பக்கத்தில் பாக்கம், அங்கேருந்து வந்திருக்காங்க.
பாக்கம்.
இந்த கட்டையை இப்போ ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். செல்லமுத்து இவங்க, செல்லமுத்து இவங்க மேல்மருவத்தூர் பக்கத்துலேருந்து பாக்கன்ற ஊர்லேருந்து இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அப்புறம் இந்த கட்டையை இந்த மேல் ஃபினிஷிங்கு, இந்த வளடு, இது வளர்ந்தல பக்கம் இந்த திக்னஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து கம்மி பண்ணணும். வாய் ஓட்டம் வந்து கோட்டை இருக்குது, அந்த கோட்டத்தை ரெடி எடுக்கணும். தொப்பி பக்கம் பாருங்கள், இந்த தொப்பி பக்கம் வந்து இந்த ரவுண்ட் பண்ணணும். இதெல்லாம் உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அவர் பாக்கம் செல்லமுத்து அவர் அவங்க வந்து வந்திருக்காங்க மேல்மருவத்தூர்லேருந்து. செல்லமுத்து பாக்கம், அவர் மேல்மருவத்தூர். இது வருங்க, இந்த மாவட்டம் வந்து கோட்டமாக இருக்குது, இதெல்லாம் ரெடி பண்ண போகிறோம். செல்லமுத்து பாக்கம் மேல்மருவத்தூர். செல்லமுத்து பாக்கம் மேல்மருவத்தூர் வந்து அப்புறம் கட்டை கொடுத்தாங்க. அது அப்புறம் மேல் அவுட்ரு வந்து கட்டை வந்து கோட்டமாக இருக்குது. இப்போ மேல் அவுட்ரு எடுக்கணும். இப்போ மேல் அவுட்ரு எடுத்துகிட்டு அப்புறம் உள்ள அவுட்ரு எடுக்கணும். இப்போ ரெண்டு கோட்டமும் எடுத்துகிட்டு இந்த ரெண்டு பக்கமும் பாருங்கள், சில கட்டெல்லாம் தட்டுவாங்க. தட்டு வாங்கிறதுக்கு காரணம் என்ன, மேல் அவுட்டரால் தான் தட்டுவாங்க. சில வந்து கோட்டம் இருக்குது, உள் வெயிட்டு கம்மி பண்ணணும், அதுமாரி வருவாங்க. அதுமாரிலாம் பண்ணக்கூடாது. மேல் அவுட்ரு கோட்டம் இருக்குது, அந்த கோட்டத்தை எடுத்துகிட்டு தான் அப்புறம் உள்ள அவுட்ரு எடுக்கணும். இப்போ மேல் அவுட்ரு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். செல்லமுத்து பாருங்கள், பாக்கம் மேல்மருவத்தூர் எடுத்துருந்தா பாருங்கள், மேல் மட்டம் எடுத்துகிட்டு பாருங்கள். மேல்லாம் அவுட்ரு இருந்தது, இந்த மேல் அவுட்ருலாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து உள் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணிட்டு போகிறேன். இவர் தான் செல்லத்துரை.
செல்லமுத்து.
செல்லமுத்து.
செல்லமுத்து இவர் தான் வந்து மேல்மருவத்தூர்லேருந்து வந்தாங்க. இப்போ இவங்க கட்டை தான் ரெடி பண்ணுது. செல்லமுத்து. செல்லமுத்து கட்டை பாருங்க. தொப்பி வாட்டம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ உள்ளார பாருங்க, தொப்பி பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வலந்தலை பக்கம் ரெடி பண்ணணும். அவர் பாக்கம் மேல்மருவத்தூர்லேருந்து வந்தார். அவர் கட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இவங்க கட்டை தான் இது. செல்லமுத்து, பாக்கம், மேல்மருவத்தூர். இது இப்போ வலந்தலை பக்கம் ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன். இது ஒரு வாட்டெலாம் இப்படி க்ளீன் ஆயிடுச்சு பாருங்க, மொத்தமாக வந்ததெல்லாம். செல்லமுத்து கட்டை பாருங்க. அவர் பாக்கம் மேல்மருவத்தூர். இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட போகிறோம். கொடு, அவன்கிட்ட கொடு. செல்லமுத்து, பாக்கம் மேல்மருவத்தூர்லேருந்து இந்த மாதிரி கட்டை பாருங்க. அந்த வாகட்டெலாம் சரி பண்ணியாச்சு பாருங்க. சரி பண்ணி இப்போ உள் பாலிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து மேல் ஃபினிஷிங் பண்ணணும். அதுதான் செல்லமுத்து, மேல்மருவத்தூர், பாக்கம். இப்போ அவங்க கட்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு இப்போ அவங்ககிட்ட கொடுக்கணும். செல்லமுத்து பாருங்கள், அவர் கட்டை பாக்கம் மேல்மருவத்தூர்லேருந்து வந்தார் பாருங்கள். அவர் கட்டை வந்து இதை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணி இப்போ படசெல்லாம் போட்டாச்சு. இப்போ பாலிஷ் பண்ணணும். பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்ககிட்ட. செல்லமுத்து, பாக்கம், மேல்மருவத்தூர். செல்லமுத்து, பாக்கம், மேல்மருவத்தூர்ல இருந்து கட்டை பாருங்கள். ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். சொல்லிட்டு பாருங்க, பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்க கட்டை. பளபளன்னு கண்ணாடி மாரி. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஒரு செல்லமுத்து கட்டை, பாக்கம், மேல்மருவத்தூர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அவங்ககிட்ட கொடுக்குறோம், அவங்க பேசுவாங்க. செல்லமுத்து, பாக்கம், மேல்மருவத்தூர் கட்டை ரெடி ஆகிவிட்டது. செல்லமுத்து, பாக்கம், மேல்மருவத்தூர்லேருந்து இந்த கட்டையை எடுத்துகிட்டு வந்தாங்க. இதை பாருங்க, கட்டையை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. வாட்டம் உள்ளாரெலாம் பாருங்க. வலந்தலை வாட்டெலாம் மொத்தமாக இருந்தது, எல்லாம் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அதை பற்றி அவர் சொல்லுவார். அது எப்படி இருக்குங்க கட்டை சரி பண்ணுது?
நல்லா இருக்கும்.
முன்னைக்கு இப்போ ஏன் கட்டை நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கும்.
சரி. இதேமாதிரி உங்களுக்கு கட்டை சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. இது வந்து வலந்தலை வாட்டம். அடுத்து தொப்பி வாட்டம் திருப்புங்க. இந்த பாருங்க, தொப்பி வாட்டம்லாம் எவ்வளோ மொத்தமாக இருந்தது இப்போ பாருங்கள். இப்போ எவ்வளோ எவ்வளோ அழகாக ஆயிடுச்சு பாருங்கள் தொப்பி பக்கம்.